சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் நமது ஹாஃபில்மார்கள் இன்று ஓதி காமித்த தராவி தொழுகையில் ஓதிய வசனங்களிலிருந்து ஒரு வசனத்தினுடைய விளக்க உரையை நாம் பார்க்கிறோம். லா ரைப ஃபீஹி ரப்பில் ஆலமீன். இறைவனிடமிருந்து நமக்கு கிடைத்துள்ள இந்த திருக்குர்ஆனில் எவ்வித ஐயமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை என்று இறைவன் கூறுகிறார். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரே நூல் திருக்குர்ஆன், ஒரே வேத நூல் திருக்குர்ஆன். அதிலே கூட திருக்குறளா திருக்குரானா என்று கேள்வி எழுப்புவோர் உண்டு. நம்மை பொறுத்தவரை சந்தேகமே இல்லை, திருக்குர்ஆன் தான் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நூல். உலகம் பொதுவரை குரானா குர்ஆனா, குரானா குர்ஆனா என்று கேட்போர் உண்டு. நம்மை பொறுத்தவரை குர்ஆனே, அதுதான் உலக பொதுவரை. அந்த வசனத்தில் கூட ரப்பில் ஆலமீன், சர்வதேச மக்களுடைய ரட்சகன், அகிலத்தார்களின் ரட்சகன் என்று இறைவன் கூறுகிறார். அப்ப அகில மக்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு மறை திருமறை, பொதுவான ஒரு வேதநூல் திருக்குர்ஆன். அந்த திருக்குர்ஆனில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருத்தர் சந்தேக கண் கொண்டு பார்க்கலாம், ஆனா அதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா? எந்த சந்தேகமும் இல்லை. சந்தேகம் என்பது உங்களை பொறுத்தவரை, அந்த நூல் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நூல். அதுல புள்ளியில கூட சந்தேகப்படக்கூடாது. இந்த புள்ளி கீழே இருக்குமா, மேல இருக்குமா, ஒரு புள்ளியா ரெண்டு புள்ளியா என்று புள்ளிகளுடைய விஷயத்தில் கூட நமக்கு சந்தேகம் வரவே கூடாது. குர்ஆன்ல ஒரு இடத்துல அப்போ ஐ அந்த இருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்து விட்டனர். விருந்தோம்பல் என்பது நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட மரபு. வந்த விருந்தாளிகளை உண்ண உணவு கொடுக்காம, பருக தண்ணி கொடுக்காம திருப்பி அனுப்புவது நல்ல பழக்கமா? இல்ல. அதெல்லாம் செய்யறது தான் நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த வழிமுறை. ஆனால் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பொது நலன் கொண்டு ஊர் மக்களுக்கு உதவ வந்த இரண்டு பேருக்கு, இரண்டு நபிமார்களுக்கு அந்த ஊர் மக்கள் உணவு கொடுக்கவில்லை, தண்ணீரும் கொடுக்கவில்லை. அது யார் அந்த ரெண்டு நபி? ஒண்ணு மூசா நபி, ஒண்ணு மூசா நபி, இன்னொன்னு ஹிதர் நபி. இந்த வரலாற்று பின்னணி விவரங்களை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த ஊர் மக்கள் யாரு? அந்தாக்கியா ஊர் மக்கள். அந்த ஊருக்கு பேரு அந்தாக்கியா. அங்க ஒரு செவரு கீழே விழுந்து கிடக்குது. அந்த செவற்றுக்கு கீழே ரெண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான பொற்களஞ்சியங்கள் இருக்கு. அந்த செவரு கீழே விழுந்ததுனால அந்த பொருள் மேல தெரிஞ்சதுன்னா அந்த வழியாக செல்வோர் போவோர் வருவோர் அந்த பொருளை எடுத்துக் கொள்ளலாம், அபகரித்துக் கொள்ளலாம். அந்த அனாதை சிறுவர்கள் பருவமடையணும், அதுக்கப்புறம் அந்த புதையலை எடுத்து அவங்க பயன்படுத்தணும். அது வரைக்கும் அந்த பொருள் யாருடைய கண்ணிலும் படாமல் இருக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? மீண்டும் அந்த சுவற்றை தூக்கி நிறுத்த வேண்டும். அந்த வேலையை தான் இந்த ரெண்டு நபிமார்களும் செய்தார்கள். மூசா நபியும் ஹிதர் நபியும் சுவற்றை தூக்கி நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு அந்த ஊரை விட்டு போக போறாங்கல்ல, எல்லாருக்கும் வேலை செஞ்சா பசி இருக்கும், பசிக்குது. ஆனா மக்கள் உணவு கொடுக்க முன் வரல. தண்ணீர் தாகமாக இருக்குது, தண்ணீர் கொடுக்க அந்த ஊர் மக்கள் முன் வரல. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலேயே அப்போ ஐயுலைஃபுஹுமா, அந்த இருவருக்கும் உணவு கொடுக்க அந்த ஊர் மக்கள் மறுத்தனர் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டாங்க. காலகாலத்துக்கு குர்ஆன்ல இந்த சம்பவம் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு நல்லவர்களாக மாறிட்டாங்க, இருந்தாலும் குர்ஆன்ல சொல்லப்பட்டது மாற்ற முடியாது. அப்ப அவங்க வந்து கேட்டாங்களா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, சின்ன வேலை செய்யுங்க, மேலே இருக்க ரெண்டு புள்ளியை எடுத்து, ரெண்டு புள்ளிகள் இருக்குல்ல, அதுல இந்த அபவுக்கு பதில் அந்த அத்தவுன்னு மாத்திருங்க. கீழே ஒரு புள்ளி இருக்கு, ஒரு புள்ளி எடுத்துருங்க. இந்த ஒரு புள்ளிக்கு பதிலா மேல ரெண்டு புள்ளிகளை வச்சிருங்க. அபவ் அப்படிங்கிறது அதவ் அப்படின்னு மாறிடும். உணவு கொடுக்க மறுத்தார்கள் என்பது நீங்கி உணவு கொடுக்க முன் வந்தார்கள், உணவு கொடுக்க முன் வந்தார்கள் என்று மாறிவிடும். எங்க மேல இருந்த அந்த கலக்கம் தீர்ந்து போயிடும், நாங்க நல்லவங்களா மாறிடுவோம் அப்படின்னா முடியவே முடியாது. புள்ளியை கூட யாரும் மாற்ற முடியாது. அப்படி புள்ளிகள் மேல கூட சந்தேகம் நமக்கு வரவே கூடாது. குர்ஆன் அது ஐயத்திற்கு அப்பாற்பட்டது, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. அது இல்லாத விஷயமே கிடையாது, எல்லாம் இருக்கு. ஆனா என்ன தெரியுமா, அதனுடைய மகத்துவத்தை சிதைப்பதற்கு, அதனுடைய கண்ணியத்தை சீர்குலைப்பதற்கு நம்மளே சில பேர் குர்ஆனா மாதவிடாய் காலத்துல ஓதுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்? மாதவிடாய் காலத்துல குர்ஆனை தொடவே கூடாது. நீங்க தொடலாம் என்று சொல்வது மட்டுமல்ல, ஓதலாம் என்று அனுமதி கொடுக்குறீங்க. இது எப்படி நியாயமாகும்? சரி, அதுக்கு என்னதான் விளக்கம் அப்படின்னா, இந்த குர்ஆன் என்பது இறக்கப்படுவதற்கு முன்னால் எங்க இருந்துச்சு? லவ்ஹுல் மஹ்ஃபூஸ், பாதுகாக்கப்பட்ட பலகையில் இருந்தது. பாதுகாக்கப்பட்ட பலகை அப்படின்னா யார் அதை பாதுகாக்கிறா? மலக்குமார்கள் பாதுகாக்கிறாங்க. இப்போ ஏழு வானங்கள் உண்டு. ஏழு வானங்களையும் அல்லாஹ் மலக்குமார்களை வைத்து பாதுகாத்து வருகிறார். நபிகள் நாயகம் மிஅராஜுடைய பயணத்திற்கு சென்ற பொழுது ஏழு வானத்திலும் இருந்த மலக்குமார்களிடம் அனுமதி பெற்று அதன் பிறகுதான் உள்ளே பிரவேசித்தார்கள். நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த வானங்கள் எப்படி மலக்குமார்களை கொண்டு பாதுகாக்கப்படுகிறதோ அதுபோல லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்கின்ற அந்த பாதுகாக்கப்பட்ட பலகையும் மலக்குமார்களை கொண்டு பாதுகாக்கப்படுது. அதுல அந்த குர்ஆன் இருந்துச்சு. இப்போ அந்த பலகையை அந்த மலக்குமார்கள் பாதுகாக்கிறதுனால இவங்க சொல்ற விளக்கம் என்னன்னா, அந்த மலக்குமார்கள் பாதுகாத்துட்டே இருக்கிறாங்கல்ல, அந்த மலக்குமார்கள் எப்பவுமே சுத்தமா இருப்பாங்க. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், சுத்தமானவர்கள் மட்டுமே அந்த குர்ஆனை தொடுவார்கள் அப்படின்னா அந்த சுத்தமானவர்கள் யாரு? மலக்குமார்கள் என்று விளக்கம் சொல்லுகிறார்கள். நாம சொல்ற விளக்கம் என்னன்னா, இந்த குர்ஆன் என்பது மனித நலனுக்காக இறக்கப்பட்டது.
மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறக்கப்பட்டது. நாம எடுத்து ஓதாம பொருள் உணர்ந்து படிக்காம இந்த குர்ஆனை கொண்டு எப்படி பயனடைய முடியும்? அப்ப நமக்கு தான் இது. அந்த குர்ஆனை ஓதணும். ஆனா சுத்தமா இருக்கும்போது ஓதணும், அசுத்தமா இருக்கும்போது ஓதக்கூடாது, தொடக்கூடாது. ஒழு செய்து கொண்டுதான் அந்த குர்ஆனை தொட வேண்டும். சரி, அசுத்தமா இருக்கும் போது குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொன்னா ஒரு நுணுக்கத்தை கவனிங்க. யாசின் அப்படின்னு இருக்கு. ஒரு பிள்ளையுடைய பேரு யாசின், முகமது யாசின் வச்சுக்கங்க. ஒரு அம்மா மாதவிடாய் காலத்துல யாசின் அப்படின்னாங்க. யாசின்னு மகனை நினைச்சுக்கிட்டு யாசின்னு சொன்னா, அல்லது ஒரு பையனுடைய பேரை நினைச்சுக்கிட்டு யாசின்னு சொன்னா குற்றம் அல்ல. இல்ல இல்ல குர்ஆன்ல இருக்கிற யாசின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னா தவறு. ஏன்? மாதவிடாய் காலத்துல சுத்தம் இல்லாத சமயத்துல குர்ஆனுடைய வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது. தாஹா ஒரு பையனுடைய பேரு. இப்போ இந்த அம்மா குளிப்பு கடமையா இருக்கிறாங்க, மாதவிடாய் காலம். நான் தாஹா குர்ஆனை வச்சுதான் சொன்னேன் அப்படின்னா குற்றம். இல்ல இல்ல அது ஒரு பையனுடைய பேரு, தாஹான்னு சொன்னேன் அப்படின்னா குற்றம் இல்லை. அப்ப ஷரியத் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்களேன். சுத்தம் இல்லாமல் குர்ஆனை தொடுவது மட்டும் இல்ல, சுத்தம் இல்லாமல் குர்ஆனை ஓதவும் கூடாது. இதுதான் நம்முடைய அசைக்க முடியாத ஆணித்தரமான கொள்கை. சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை என்ன? குர்ஆனை சுத்தமாகத்தான் தொட வேண்டும், குர்ஆனை சுத்தமாக இருக்கும் போதுதான் ஓத வேண்டும். அதைத்தான் நம்ம காலகாலமா கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். இன்னொன்னு, குர்ஆனுடைய யதார்த்த நிலையை பாருங்களேன். நபிகள் நாயகத்துடைய காலத்துல இந்த முழு குர்ஆன் தொகுக்கப்பட்டு நூல் வடிவத்துல இல்லைங்க, நூல் வடிவத்துல இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் குர்ஆன் தேவைக்கு ஏற்ப சன்னம் சன்னமாக இறங்கி வந்தது. மற்ற வேதங்கள் எப்படி தெரியுமா? தௌராத், இன்ஜீல், ஜபூர்லாம் மொத்தமா இந்த புடிங்க அப்படின்னு நல்லா கொடுத்துருவோம். ஒரே நேரத்துல ஒரே சபையில இந்த புடிங்க முடிஞ்சு போச்சு. குர்ஆன் அப்படி இல்லை. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இருபத்தி மூன்று ஆண்டுகள் நபிகள் நாயகத்துக்கு இறங்குது. நாற்பது வயதில் இறங்க துவங்கிய அந்த குர்ஆன் நபிகள் நாயகம் அவர்கள் அறுபத்தி மூன்று வயதை அடையும் பொழுதுதான் அந்த குர்ஆன் நிறைவடைந்தது. இருபத்தி மூணு வருஷம்.
அதுலேயும் கூட கடைசி பத்து ஆண்டுகள் தான் சட்டங்கள் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் அவர்களுக்கு இறங்க ஆரம்பித்தது. அப்ப இந்த குர்ஆன் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த உடனே அதை ஓதி காட்டுவாங்க. முன்னால் இருக்கிறவங்க ஓதிக்கிட்டே இருப்பாங்க. சஹாபாக்கள் கொஞ்சம் பேரா, லட்சக்கணக்கான பேரு. அந்த சபைக்கு வராதவங்களுக்கு அது தெரியாது, அந்த சபைக்கு வந்தவங்களுக்கு தெரியும். மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல எழுபதுக்கு மேற்பட்ட அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் அங்கே தங்கி இருந்தார்கள். அவங்க என்ன செய்வாங்க? நபிகள் நாயகம் வந்து இந்த திருமறை வசனத்தை கேட்டு ஓதிக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் முதல் ஹாஃபில் மதரசா, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மதரசா அதுதான். அந்த சஹாப பெருமக்களுக்கு குடும்பம் இல்லை, கோத்திரம் இல்லை, வியாபாரம் இல்லை, தொழில் இல்லை, திண்ணையிலேயே தங்கி இருப்பார்கள். குர்ஆன் வந்துச்சுன்னா, வசனம் இறங்குனா அதை கேட்டு ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப சாப்பாடு எப்படி? இது திண்ணை இல்லை, திண்ணைக்கு மேல பேரித்த மரத்துடைய கொலை கட்டி தொங்க விடப்பட்டிருக்கும். அந்த மதீனாவுல பேரித்த பழங்களை அறுவடை செய்யும் பொழுது அந்த மக்கள் நல்ல கொலையா கொண்டு வந்து மேலே கட்டி தொங்க விடுவார்கள். பசி வந்தா குச்சி எடுத்து அடிப்பாங்க, அங்கிருந்து பழங்கள் கீழே விழும், அதை எடுத்து சாப்பிட்டுக் கொள்வார்கள். இதுதான் பசிக்கு உணவு. அப்படி இருந்து என்ன வேலையை செய்தார்கள்? குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அவங்க ஓதிக்கொண்டே இருந்ததுனாலதான் அந்த குர்ஆன் முழு வடிவத்தில் நமக்கு கிடைத்தது. நபிகள் நாயகத்துடைய காலம் அப்படியே போச்சு, குர்ஆன் துவக்கப்படல. அது அபூபக்கர் நாயகம் அவங்களுடைய காலத்துல தான் அந்த பணி ஆரம்பிக்குது. அது முடிஞ்சது எப்ப தெரியுமா? ஹஸரத் உமர் நாயகனுடைய காலத்துல. அது கூட போர்ல நிறைய சஹாப பெருமக்கள் இறந்து போனதுனால யமாமா போர்ல இந்த குர்ஆனை துவக்க, அதாவது தொகுக்க வேண்டும் என்று ஹஸரத் உமர் அவர்கள் வேண்டுகோளை முன்வைத்ததற்கிணங்க குர்ஆன் துவக்கப்பட்டது. அந்த குர்ஆன் இன்னைக்கு நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. அப்போ குர்ஆன் தொடக்கூடாது அப்படின்னா சஹாபாக்கள் காலத்துல நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் குர்ஆனே துவக்கப்படல. அபூபக்கர் நாயகருடைய காலத்துல குர்ஆன் குர்ஆன் துவக்கப்பட்டு முழு வடிவத்தில் இல்ல. ஹஸரத் உமருடைய காலத்துல தான் துவக்கப்பட்டுச்சு. அந்த குர்ஆன் எல்லாருக்கும் போய் சேரல. ஹஸரத் உஸ்மானுடைய காலத்துல தான் எல்லா மக்களுக்கும் போய் சேருது. அப்ப இது வரைக்கும் அந்த குர்ஆனை தொடக்கூடாதுங்கிற சட்டம் எப்படி தாய்மார்களா இருந்தாங்களே அப்படின்னா, குளிப்பு கடமையான நேரத்தில் குர்ஆனுடைய வசனங்களை ஓத மாட்டார்கள். அதுலதான் கண்ணியம் இருக்குது, அதுலதான் மகத்துவம் இருக்குது, அதுலதான் மரியாதை இருக்குது. நம்ம வேற நம்ம தூக்கி பிடிக்கிறோமே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் வரைக்கும் அதை பாதுகாத்துட்டே இருப்பான். வஇன்னா நஹ்னு லஹு லஹாஃபிலூன். இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம். நீங்க இல்ல, நான் இல்ல, யாரும் இல்ல, அல்லாஹ்வே பாதுகாக்கிறான். அதுல இருந்து ஒரு புள்ளியை கூட யாரும் மாற்ற முடியாது, ஒரு எழுத்தை கூட யாரும் திருத்த முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இறைமறை வேதத்தை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய நற்பெற்றினை குர்ஆன் இறங்கிய இந்த ரமலான் மாதத்தில் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
Not نويت صوم غد عن أداء فرض رمضان.
நவை.